ஒரு பாட்டுடா கண்ணா மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. அட பாடுனது எந்த வாயிடா, இது சுத்தமான வாயிடா, சொன்னேன் நானு ஹாயிடா, பாடுனவன் பாய் தானடா, என் பல்லவிய கேட்டு பாருடா. கண்ணா ஒரு பாட்டுடா, கண்ணா மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. பாடுனவன் பாய் தானடா, என் பல்லவிய கேட்டு பாருடா. துதியோட பாடுவேன், பல்லவிய தேடுவேன், gana பாட்டு நானும் பாடுவேன், கண்ணை மூடி நானும் ஆடுவேன். சுதியோட பாடுவேன், பல்லவிய தேடுவேன், gana பாட்டு நானும் பாடுவேன், கண்ணை மூடி நானும் ஆடுவேன். கண்ணா ஒரு பாட்டுடா, கண்ணை மூடி கெட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. அட பாடுனவன் இந்த வாயிடா, இது சுத்தமான வாயிடா, சொன்னேன் நானு ஆயிடா, பாடுனவன் பாய் தானடா, என் பல்லவிய.